வணக்கம், big topic with Karthick Mayakumar. ஈரானோட சுப்ரீம் லீடர் இப்படி பேசுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. இஸ்ரேலை ஈரான் எப்படி அடிக்க போகுது இந்த நினப்பில் நம்ம எடுத்துட்டு இருக்கோம்ல, இதில் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக ஒன்று ஒன்றா பில்டப் பண்ண அரங்கேறிட்டு இருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். இப்படி இங்கே பார்த்துட்டு இருக்க காட்சி இருக்குல்ல, வானத்தில் ஏதோ ஒன்று வருது ராக்கெட்ஸ் மாதிரி, கீழே இருந்து ஏதோ ஒன்று ஒரு ஆப்ஜெக்டை தூவுது, இதை அதை தாக்க போகிற மாதிரி இருக்குது. ஸோ நடுவில் இன்டர்செப்ட் பண்ணி அழிக்க போகுது. இதுதான் இப்போதைக்கு இஸ்ரேல் வர்சஸ் ஹெஸ்புல்லா கலைபுரம் இருக்குல்ல, அதோட காட்சிங்க. கீழே இருக்கிறது வேற எதுவும் இல்லை, அயன்டோம். இஸ்ரேலை காத்துக்கிட்டு இருக்க பெரும் கவசமாக போற்றப்பட்டுட்டு இருக்கே அதே அயன்டோம் தான். இந்த அளவுக்கு அவங்க என்னதான் அயன்டோமை பயன்படுத்தினாலும் ஹெஸ்புல்லா ஒரு நேரத்தில் பத்து ராக்கெட்ஸ்க்கு பதிலாக நூறு ராக்கெட்ஸை ஒரே டார்கெட் நோக்கி ஏவுறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஏன்னா லட்சக்கணக்கான ராக்கெட்ஸ் ஹெஸ்புல்லா வசம் இருக்கிறதா சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வெளியாக இருந்துச்சுங்க. அதை மனசில் வச்சு இந்த ஒரு கேள்வியை கேட்டேன். ஆக்சுவலாக ஹெஸ்புல்லாவோட அடுத்த டார்கெட் என்னன்றது வரைக்குமே அவங்க சமீபத்தில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. த கிளிலியாட் அப்படின்ற ஒரு பகுதி தான் இது. ஆக்சுவலாக ரெண்டு முக்கியமான ஸ்தாபகங்களுக்கு ஹோமே இதுதான். ஒன்று பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இதோட unit eight two double O intelligence unit இருக்கு பாருங்க, இதுக்கான ஹோமோ இதுதான். மொசாட் இருக்குல்ல, உலகத்திலேயே மிக உயர்ந்த உளவு அமைப்பாக கருதப்படுற மொசாட், அதோட ஹெட் குவார்டர்ஸ் அமைஞ்சிருக்கிறதும் இங்கே தான். அப்பேற்பட்ட பகுதியை ஹெஸ்புல்லா அடுத்த டார்கெட் லிஸ்ட் வச்சிருக்காங்க. ஈரான் அடிக்குது அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேலை, ஆனால் இன்னும் அடிக்கல. இதனால இஸ்ரேல் நல்லா ஒரு தெம்பில் இருக்காதீங்க, எப்போ வேணாலும் உங்களை அடிக்குன்ற மாதிரி இந்த அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் ஜெனரல் பிரவுன்ற ஒருத்தர் இப்போ ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. இன்னும் சில விஷயங்களை கூடுதலாக சொல்லியிருக்காரு. அமெரிக்காவே பார்த்து ஒரு ப்ராக்சியை பார்த்து அலறாங்க அப்படின்னா அந்த ப்ராக்சி எதுன்றதையும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவா ஹமாஸா கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவர் என்ன சொல்கிறாப்புல, ரிஸ்க் லோவர் தான் ஆனால் ஜீரோ கிடையாது அப்படின்றாரு. அதாவது ஈரான் உங்களை நாலு பேரும் அடிக்கலாம், மற்ற ப்ராக்சிஸும் உங்களை அடிக்கலாம், ஆனால் இதனால உங்களுக்கு எதுவுமே சேதம் ஏற்படாது அப்படின்னா சொல்ல முடியாது. ஏற்படும், ஒன்றுமே இல்லாமல் இல்லை, ஓரளவுக்கு ஏற்படும்ன்ற மாதிரி சொல்கிறாருங்க. ஈரான் கண்டிப்பாக உங்களை அடிக்க தான் போகுது இஸ்ரேலை. ஈராக், சிரியா, ஜோர்டன் இங்கெல்லாம் கூட ஈரானோட ப்ராக்சிஸ் இருக்காங்க. இந்த ஈரானுக்கு பதிலாக உங்களை அடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க பல அமைப்புகள். இவங்க தான் உங்களோட பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா ஈரான் எப்பயாச்சும் அடிக்கும், ஒரு முறை தான் அடிக்கும். ஆனால் அந்த ப்ராக்சிஸ் ஒவ்வொரு முறையும் உங்களை அடிச்சுட்டே இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து இன்டெலிஜென்ஸ் தகவலை நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம் அப்படின்றாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் வெற்றிகரமாக பல தாக்குதல்களை நடத்தியிருக்குல்ல, அது எல்லாத்துலேயும் அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அவங்க இன்வால்வ் ஆகியிருக்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஹெஸ்புல்லா ரெண்டு தாக்குதல்களுக்கு திட்டமிட்டுச்சாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அதில் ஒரு தாக்குதல் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னொன்னுத்துக்கு தான் இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஈரானோட தாக்குதல் இருக்குல்ல, இதை பொறுத்து தான் மிடில் ஈஸ்ட் முழுக்கவும் இந்த வார் வெடிக்குமா இல்லையான்றது தெரியும் அப்படின்றாரு பிரவுன். ஏன்னா ப்ராக்சிஸை நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாடு அதுக்கு சப்போர்ட் பண்ணி டைரெக்டாக போர்க்களம் புகிறது ரொம்ப ரேரு. இதுவே நீங்கள் ஒரு நாட்டை அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போர் பெருசாக வெடிக்கும். ஒரு நாட்டோட சிட்டிசனை நீங்கள் கொன்னாலே அது ஒரு பெரிய போர்களாக வித்துட்டு இருக்கு. அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈரான் israel அடிக்கிறப்ப, இஸ்ரேலுக்கு பதிலடி தாக்குதல் எதனா கொடுக்குறப்ப திரும்ப அந்த எஸ்கலேஷன் பெருசாக மாறுதுன்னா மிகப்பெரிய வார மிடில் ஈஸ்டில் நாம பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் விட ஹவுதிஸ் இருக்காங்களே, இவங்க தான் இஸ்ரேலுக்கு பெரிய அச்சுறுத்தல்னு இப்போ அந்த மனுஷன் சொல்லி வச்சிருக்காரு. என்ன ப்ரோ, ஹமாஸு ஹெஸ்புல்லா இவங்களாம் இருக்காங்க, இவங்களை தாண்டி ஹவுதிஸ் எதுக்காக இவர் இந்த அளவு பார்த்து பயப்படுற மாதிரி பேசணும்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குது. ஏன்னா ஹவுதிஸ் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இஸ்ரேலோட டீப்பான பகுதியில் அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பகுதி எதுன்றதான் இன்னும் தெரியல. ஸோ ஹவுதி சொல்லியிருக்க இந்த விஷயம் கண்டிப்பாக பழிக்க போகுது, இஸ்ரேலுக்கு பெரிய அடி விட போகிறது உண்மைதான். அதை ப்ரௌனே ஓப்பனாக இங்கே ஒத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. இஸ்ரேல் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும்ன்ட்டு இந்த மனுஷன் இஸ்ரேல் பக்கம் திரும்பி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நாம என்ன நினைச்சாலும் அந்த கான்ஃப்ளிக்டை நிறுத்த முடியாது, நீங்கள் அவேரா இருங்கன்றாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும் போல இருக்கு. இந்த இஸ்லாமிய நாடுகளை யார் வழிநடத்த போறா, ஈரானா சவுதியா? இந்த ஒரு பனிப்போர் ரொம்ப வருஷமா போயிட்டு இருந்துச்சுல. ஆனா இதுக்கு நடுவில் இஸ்ரேல் புகுந்து ரெண்டு தரப்பையும் காலி பண்ற போதுன்ற பயம் ரெண்டு தரப்புக்கும் வந்திருக்கு. ஈரானுக்கும் வந்திருக்கு, சவுதிக்கும் வந்திருக்கு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சவுதி மினிஸ்டர்ஸ் கிட்ட ஈரான் மினிஸ்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபோன் கான்வர்சேஷன் மொதல் முறை பேசினப்ப என்னென்னலாம் நடந்துச்சுன்னு அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டாவது முறையாகவும் சவுதி அஃபிஷியல்ஸ் ஈரான் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசியிருக்காங்களாம். நல்லா இந்த மினிஸ்டர்ஸ் லெவலில் இருப்பாங்களே அவங்க பேசியிருக்காங்களாம். ஆன்டி இஸ்ரேல் மூவ் ஒன்று இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதா சில சர்வதேச அவதானிகள் கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சவுதி அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடு, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரொம்ப ரொம்ப நெருக்கமான நாடுகள். அப்படி இருக்கிறப்ப சவுதி மட்டும் தனியாக கழண்டு ஈரான் பக்கம் வராங்கன்னா அது சவுதிக்கு தான் நல்லது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் மிடில் ஈஸ்டில் அமெரிக்கா ஒரு பெரிய பலத்தை இழப்பாங்க, அதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? ஜாயிண்ட் முஸ்லீம் ஆக்ஷன் அப்படின்ற விஷயம் ஃபியூச்சரில் இனிஷியேட் ஆகிறதுக்கு, ஃபியூச்சரில் இல்லை இப்பயே ஆகிற மாதிரி தான் தெரியுது ஈரானை சவுதியை கை கோக்கிறத பார்த்தா. சமீபத்தில் கத்தார் பிரதமரை கூட இந்த ஈரானோட அதிபர் மசூது சந்திச்சிருந்தார். ஸோ ஒரு பக்கம் சவுதியை எடுத்துட்டு இருக்காங்க ஈரானு, இன்னொரு பக்கம் கத்தாரியை கூட சேர்த்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இதுக்கு பாசிபிலிட்டி இருக்க போல இருக்கு. ஜாயிண்ட் முஸ்லீம் ஆக்ஷன் அப்படின்றது மார்க்க ரீதியா ஒவ்வொரு அணியில திரள்றது. நமக்குள்ள ஆயிரத்தி பஞ்சாயத்து இருக்கிறதால அப்புறம் பேசிக்கலாம். இப்போ இஸ்லாமிய நாடுகளை ஒன்று திரளுங்கன்ற மாதிரி தான் இந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. அப்படி இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே ஒரு அணியில திரண்டா என்னங்க ஆகும்? அடுத்து நீங்க பார்க்க போறது மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு. இந்த ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல அலி காமெனி, ஈரானை பொறுத்த வரைக்கும் அதிபருக்கும் மேலே இந்த சுப்ரீம் லீடர் தான். இவர் வைக்கிறது தான் சட்டம். அப்பேற்பட்ட ஒரு இடம். அப்பேற்பட்ட அவர் இந்த சைபர் ஸ்பேஸ் சார்ந்து ஒரு சில விஷயங்களை பேசினாப்ல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார் பாருங்க, யாருமே எதிர்பார்க்கல. அதாவது ஈரான் கொஞ்சம் இறங்கி வந்திருக்க மாதிரி இருக்கு அவர் சொல்றதை கேட்குறப்ப. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஈவெண்ட் நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன கண்ட்ரிபியூஷன், அதை ஃபுல்லாக பார்க்கலாம்.
அலி கமேனி என்ன பண்றாப்புல, ஈரான் அதிபர் மசூதையும் அப்புறம் அந்த அமைச்சரவையில் இருக்கவங்களையும் கூப்பிடுறாருங்க. இவங்களை தாண்டி இன்னும் சில முக்கியமான அதிகாரிகளும் ஒரு ஆலோசனையில ஈடுபடுறாங்க. அந்த ஆலோசனை எதை பத்தினதுன்னா, சைபர் ஸ்பேஸ் இருக்குல்ல, இதோட ரெகுலேஷன்ஸை பத்தினது. ஒன்றும் குழம்பிடாதீங்க. இப்போ நாமெல்லாம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா, இதெல்லாம் சைபர் ஸ்பேஸ், அவ்வளோதான். அந்த நாட்டு மக்கள் யூசர்ஸாக இருக்காங்க பாருங்க, பயன்படுத்திக்கிட்டு இதெல்லாம் ஒழுங்குமுறைகள் எதுவுமே ஃபாலோ பண்ண பண்ணுறதில்ல, ரெகுலேட்டே பண்ணல. ஸோ இதெல்லாம் நம்ம ஒழுங்குமுறைப்படுத்துவோம் அப்படின்றது சார்ந்து தான் இந்த கூட்டம் நடந்துச்சுங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் U S based social media platforms இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் தடை விதிச்சிருக்காங்க, ஏற்கனவே விதிச்சிருக்காங்க. ஃபேஸ்புக் அங்கே பயன்படுத்த முடியாது. இந்த யூடியூப் இருக்குல்ல, அதை கூட அங்கே பயன்படுத்த முடியாது யூசர்ஸு. எக்ஸ் தளத்தை கூட பயன்படுத்த முடியாது. ஒரு கேள்வி வரலாம், ஆனால் எக்ஸ் தளத்தில் பதிவுலாம் பார்த்துருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, அது யார் யார் போட்டிருக்கான்னு பார்த்துருக்கீங்களா? சுப்ரீம் லீடரு, பிரசிடென்ட்டு, அது மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து வரும். ஆனால் யூசர்ஸால் பெரும்பாலும் அதை ஆக்சஸ் பண்ணது கஷ்டங்க. சரி, எல்லா யூசர்ஸ்க்கும் அது பொருந்துமா கேட்டிங்கன்னா, இந்த ஈரானியன் யூசர்ஸை பொறுத்த வரைக்கும் விபிஎன் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வர்ச்சுவல் பிரைவேட் நெட்ஒர்க்ஸு. இந்த ஃபெசிலிட்டியை பயன்படுத்திக்கிட்டு கவர்மெண்ட்டை ஏமாற்றி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் பதிவுகளை போட்டு அவர் மாட்டினார்னா உங்களுக்கே தெரியும் ஈரானில் என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே டெலிகிராம் இருக்குல்ல, அது வரைக்குமே அங்கே தடை தான். ஸோ எதுக்கு இந்த மீட் நடந்துச்சு புரிஞ்சிச்சு அப்போ உங்களுக்கு? அந்த மீட்டில் அலி காமெனி என்னென்னலாம் சொல்லியிருக்காப்ல அதை பற்றி இப்போ சொல்கிறேன். சில பேருக்கு புரியல நாம சொல்கிறது, சில பேர் புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க. நம்மளோட சைபர் பயன்பாட்டில் ஒழுங்குமுறைன்றது கண்டிப்பாக வேணும், ரெகுலேட்டே பண்ணாமல் இருக்கும். இதை பல முறை நான் சொல்லிக்கிட்டே வரேன். இந்த முறை ஒழுங்காக அதை களை எடுத்துடணும் நாம. இதெல்லாம் நமக்கு வாய்ப்பு தரணுமே தவிர அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது. அதாவது சோஷியல் மீடியாவை கரெக்டாக நம்ம ரெகுலேட் பண்ணி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணணுமே தவிர த்ரெட்டாக இருக்கக்கூடாது. சீக்கிரமே ஆக வேண்டிய வேலையை எல்லாரும் பாருங்க அப்படின்ட்டு அங்கே வந்து அஃபிஷியல்ஸ் கிட்ட இவர் மூஞ்சி காமிச்சிருக்காருங்க. இதுக்கப்புறம் அந்த மனுஷன் சொன்ன மேட்ரு தான் ஹைலைட்டு. இவர் இப்படி மனமாற்றம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்க்குறோம். என்ன நம்ம சொல்லியிருக்காப்புல, அணு திட்டம் இருக்குல்ல, நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ், இதை பற்றி ஈரான் பேசுறதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. யார் கூட? அது எதிரி நாடா இருந்தாலும் பரவாயில்ல, அமெரிக்காவா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ ஒரு ஸ்டெப் இறங்கி வந்திருக்காங்க. இதுல எந்த தடையும் கிடையாதுங்க, அப்ஸ்டிகளே கிடையாது இந்த பேச்சுவார்த்தையில. நியாயமா இருந்தீங்க அப்படின்னா நம்பிக்கை தானா வரப்போகுது அப்படின்னு இருக்காரு. இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு காசா வாரு. ஆனா இந்த நேரத்துல அலி காமெனி என்ன திடீர்னு மனமாற்றம் அடைகிறாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மூன்று காரணங்கள் முன்வைக்கப்படுதுங்க. இதுல எது ரியாலிட்டியோடு பொருந்தி போகுதுன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். முதல் காரணம், அமெரிக்கா ஈரான் மேல நிறைய தடைகளை விதிச்சிருக்காங்க. இந்த தடைகளால ஈரான் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. பொருளாதார தடைகள் எக்ஸ்ட்ரீமா இருக்கு. ஈரானோட முன்னாள் அதிபர் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்தார் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கூட இது பேசப்பட்டுச்சு. இது போல அமெரிக்கா இந்த ஹெலிகாப்டர் சார்ந்த உதிரி பாகங்களை கொடுக்கல, ஈரான் மேல அமெரிக்கா போட்டிருக்க சாங்ஷன்ஸ்ல அதுவும் ஒன்றுன்ற மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ இதனால தான் ஹெலிகாப்டரை அப்கிரேட் பண்ண முடியல, அது விபத்துல சிக்கிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ எத்தனை இம்பாக்ட் இருக்கும் பாருங்க இது மாதிரி. ஸோ அமெரிக்கா ஈரான் மேலே போட்டிருக்க தடைகள் இருக்குல்ல, இதை நீக்கணும் அப்படின்னா அணுசக்தி சார்ந்த திட்டங்கள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில கையெழுத்தானா வாய்ப்பு இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு என்னமோ ஒன்று. ரெண்டாவதா, அதிபர் மசூத் இருக்கார்ல, இவர் கொஞ்சம் ப்ரோ வெஸ்டர்ன் மைண்ட் செட்டில் செயல்படுற அதிபர்னு ஏற்கனவே டாக் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சுயநலத்துக்காக கிடையாது, ஈரான் மேல இருக்க தடைகளை நீக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் இறங்கி போவோமே, நம்ம மக்கள் நல்லா இருப்பாங்களே அப்படின்ற நல்ல எண்ணம் தான். ஸோ இவர் ஒருவேளை சுப்ரீம் லீடரை வற்புறுத்தி இருக்கலாம், அவர் இப்போ இந்த வார்த்தையில சொல்லியிருக்கலாம். மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோட ஆதரவு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறது அமெரிக்கா தரப்புல இருந்தான். ஸோ நாம அமெரிக்கா கிட்ட இப்போ அணுசக்தி சார்ந்த ஒப்பந்தங்கள் ஏதாவது போடுறோம் அப்படின்னா இஸ்ரேலோட அமெரிக்க சார்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் கழண்டு போக வாய்ப்பு இருக்கு. எதிரியோட பலத்தை இப்படியும் குறைக்கலான்னு சுப்ரீம் லீடர் நினைச்சிருக்கலாம். ஸோ இந்த மூணு ரீசன்ஸ்ல எதுவாக இருக்கும்னு மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஓகே, இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் ஃபரான் அல் குவாதி, ஐம்பத்தி ரெண்டு வயசுங்க இவருக்கு. இப்போதைக்கு இஸ்ரேலிய பத்திரிகை ஊடகங்கள் முழுக்கவும் இவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் யாருன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் ஹமாஸோட பிடியில் இருந்தவர், ஒரு ஹாஸ்டேஜ், இஸ்ரேலிய ஹாஸ்டேஜ். இவரை இந்த காசா பார்டருக்கு அருகில் கிபுட்ஸ் அப்படின்ற ஃபேக்டரியில கார்டா இருந்தவர். இந்த அக்டோபர் தாக்குதல் இருக்குல்ல, ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள இறங்கினாங்க பாருங்க, அப்போ அவங்க பல பேரை ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போனாங்களே, அதில் இவரை ஒருத்தர் கார்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவரும் ஹாஸ்டேஜாக தூக்கிட்டு போயிட்டாங்க. இவரை ஒரு வழியா ஐடிஎஃப்ல இருக்கவங்க மீட்டுட்டாங்க. அவங்க ஹெலிகாப்டர்ல கொண்டு வர காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க சேஃபா. இவர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாருங்க. அங்கே இவரை பார்க்கறதுக்கு அவரோட பிரதர் ஓடி வந்தார் பாருங்க, அவர் பேர் ஹட்டேமு. எந்த அளவுக்கு அவர் நல்ல வேளை உயிர் பொழைப்பாரான்னு தெரியாம இருந்தோம், பொழைச்சிட்டாருப்பா, மீட்டு கூட்டு வந்துட்டான்னு அந்த ஒரு எதிர்பார்ப்புல அப்படி ஓடி வந்தாருங்க. அந்த சகோதரர் ஓடி வந்து ஒரு முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு வாங்குறது நின்றுச்சு. இவரோட குடும்பத்தினர் ஃபுல்லாக அந்த ஹாஸ்பிட்டல் தான் இருந்தாங்க. இவர் தாங்க அந்த பர்சன். இந்த இஸ்ரேலில் இருக்க சொரோக்கா மெடிக்கல் சென்டர் இருக்குல்ல பெஷிபால, அங்கதான் இவரை அப்போ அட்மிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபரானுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. At the same time Israel prime minister Benjamin Netanyahu இருக்கார்ல, அவர் ஃபோனில் இவர்கிட்ட பேசியிருக்காரு, நலம் விசாரிச்சிருக்காரு. அப்போ நெத்தன்யாகு சொன்ன விஷயம், குடும்பத்தினர் எல்லாம் உங்க கூட தான் இருப்பாங்கன்னு நம்புறேன், முதல்ல நீங்க இதை தான் என்கிட்ட சொல்லணும், அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். உடனே அவரு பிஎம்ஐ பேசவே இல்லையே, தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாங்க, ரெண்டு குழந்தைகளும் என் கூட தான் இருக்காங்க, குடும்பம் என் கூட தான் இருக்கு, இதுக்காக எங்களோட குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்குங்க, நாங்க இதுக்காக எவ்வளோ முறை நன்றி சொன்னாலும் அது ஈடாகாதுன்ற மாதிரி அவரு பயங்கரமா எமோஷன் ஆகி பேசினாருங்க ஃபரான. இஸ்ரேல் ஒரே நேரத்துல ஹெஸ்புல்லாவே சமாளிக்கும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்காங்க? அது உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, இந்த ஐடிஎஃபோட முன்னாள் ஆஃபீஸர் ஒருத்தர் மேஜர் ஜெனரல் ஜிவ் அப்படின்ற பர்சன், அவர் இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? ஈரானோடு இஸ்ரேல் மோதுற இந்த போக்கு இருக்குல்ல, இது நல்லதுக்கே கிடையாது. காசால மட்டும் நம்ம கவனம் செலுத்தி ஹமாஸை மட்டும் ஒழிச்சா இப்போதைக்கு போதும், அதை தாண்டி எதையும் நீங்க பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா சமீபத்தில் ஒரு தகவல் கிடைச்சிது, இருபதாயிரம் பேர் இந்த ஹமாஸ் அமைப்புல மீள் அணைஞ்சிருக்காங்களாம், சண்டை போட அதை புதுசாக வர ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம், அவ்வளோ பேர் வந்திருக்காங்களாம். நாம இவங்களை சமாளிக்கிறது இதுக்கப்புறம் கஷ்டமாயிடும். இதுக்கு நடுவில் ஹெஸ்புல்லா முறைச்சிக்கிட்டு ஈரானை முறைச்சிக்கிட்டு எதுக்குங்க? ஸோ நம்மளுக்கு ஒரே நேரத்தில் இந்த மற்ற போர்களை வேண்டாமே அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. சொல்றது யாரு? ஐடிஎஃப்ல முன்னாள் மேஜர் ஜெனரலாக இருந்த ஒரு பர்சனு இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், பத்து மாதம் கடந்தாச்சு இந்த இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் வார் அப்படின்றது. ஆனால் இன்னும் இஸ்ரேல் மக்கள் பயத்திலேயே இருக்காங்க. இது சரியா? எங்கேயோ தப்பு நடக்கிற மாதிரி தெரியல.
ஏன்னா வார் நடந்துட்டு இருக்க ஜோன் வேற, ஆனால் இஸ்ரேல் மக்கள் பயத்தில் இருக்காங்க, எப்போ எந்த நேரத்தில் ராக்கெட் வந்து விட யார் எங்கேருந்து தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தலைமை சரியா இருக்கா இல்லையான்ற ஒரு பெரிய கேள்வி இப்போ எழுந்திருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ மீட்கப்பட்ட அந்த ஃபரான்ன்ற ஹாஸ்டேஜை பார்த்தீங்களா, அவரோட காட்சிகளை, சந்தோஷமா இருக்க காட்சிகளை. இன்னும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹாஸ்டேஜஸ் இந்த ஹமாஸ் வசம் இருக்காங்க. அவங்க நிலைமை என்ன, அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? ஏன்னா ஒருத்தரை மீட்கப்பட்டதுனால மார்த்தடிக்கிறது வேற, சிக்கியிருக்க மற்றவனை யோசிச்சு பார்க்கணும்ல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஹெஸ்புல்லாவை இஸ்ரேல் தனிச்சு நின்று சமாளிக்கவே முடியாது, அது கிளியர் கட்டாக புரியுது. அமெரிக்கா ஆயுதங்கள் இல்லாமல் இஸ்ரேல் பலத்தை யோசிச்சு பாருங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஈரான் கிட்ட அமெரிக்கா எதை எதிர்பார்த்துச்சோ அதை சாதிச்சிட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா அலிகாமனே கொஞ்சம் இறங்கி வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்ம பேசலாம்பா அப்படின்னு அழைப்பு விடுக்கிறாருன்னா, ஸோ அமெரிக்கா இதுக்காக இவ்வளோ தூரம் இந்த ஒரு மிடில் ஈஸ்ட் கிரைசிஸை கொண்டு போனாங்களோ அப்படின்ற கேள்வி நம்ம மனசுக்குள்ள வருது. யோசிச்சு பாருங்க மக்களே, உங்களுக்கே நிறைய உண்மைகள் புரியலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.